Hi Mr and Mrs, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி ஏப்ரல் 19 வெள்ளிக்கிழமை. எங்கள் தூத்துக்குடி client PK fruits and family Mr Anbu sir and Mrs Kalaiselvi Anbu aunty இவங்களோட டாட்டர் நர்மதாவோட முகூர்த்த கால் நடுற ஃபங்க்ஷன் தான் இது. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு எங்களுக்கு தெரியல இந்த பந்தக்கால் ஃபங்க்ஷன் எதுக்கு பண்ணுறாங்கன்னு. பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் நடக்க போகிற ஃபங்க்ஷனை எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கு வடகிழக்கு திசையில் ஈசானி மூலையில் கடவுளோட எல்லா ஆசீர்வாதமும் இந்த குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு இந்த பந்தக்கால் நடுறாங்கன்னு. ஆனால் நாங்கள் ஒன்று கேள்விப்பட்டோம், அரச காலத்து பாரம்பரியத்தில் பொதுமக்கள் கல்யாணம் வச்சிருக்காங்கன்னா நாட்டோட அரசனுக்கு அழைப்பு கொடுப்பாங்களாம். ஆனால் அரசனால எல்லா கல்யாணத்துக்கும் போக முடியாதனால அரசர் அவரோட ஆணைக்கோலை கொடுத்து விடுவாராம். அப்படி அவர் ஆணைக்கோலை கொடுத்து விட்டாதான் அந்த கல்யாணம் அரசரால அங்கீகரிக்கப்பட்டதுன்னு வரலாறே இருக்கு. நம்ம தமிழ் மக்களோட இந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நம்ம ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். இந்த ஃபங்க்ஷனோட ஃபுல் வீடியோ நம்ம Mr and Mrs events YouTube சேனலில் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுவோம். மறக்காம பார்த்துருங்க.